இந்த வெண்ணிலா கேரக்டர் சாப்டருக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, உண்மையாகவே இந்த வெண்ணிலா கேரக்டரை தூக்குனா ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம விஜய் காவேரி சேர்றதுக்கு இந்த வெண்ணிலாவும் ஒரு தடையாக தான் இப்போ வரையும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம நிவின் பேசும்போது கூட வந்து நம்ம காவேரி சொல்லியிருப்பாங்க, ஃபஸ்ட்டு வந்து விஜய் அந்த வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கட்டும், அதை பொறுத்து தான் வந்து என்னோடய முடிவு இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே இந்த வெண்ணிலா வந்து விஜய் லைஃப்பை விட்டு போனால் தான் வந்து விஜய் காவேரியோட லைஃப் வந்து நல்லபடியாக அமையும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நல்ல நியூஸ்னால், நம்ம குமரன், கங்கா, நிவின் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம விஜய் மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுவே இவங்க தான் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வைப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னோடய கெஸ்ஸிங்காக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ வந்து விஜய் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக வந்து விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு இவங்களோட ஹெல்ப்பு மெயினாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நன்றி கிட்ட யமுனாவை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். கொஞ்சம் கூட நன்றி ஒன்றே கிடையாது அவங்கக்கிட்ட. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு சந்தேக கண்ணோட்டத்தில் தான் வந்து பார்க்குறாங்க நம்ம விஜய், நம்ம காவேரியும் நிவினும் பேசும்போது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிவின் வந்து காவேரியை மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டாங்க தான். முன் காதலியாக வந்து இப்போ அவங்க வந்து அந்த இடத்துல வச்சு பார்க்கல, விஜயோட பொண்டாட்டியாக தான் வந்து காவேரியை வந்து நம்ம நிவின் வந்து பார்க்குறாரு. அவருக்கு நம்ம காவேரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வரையுமே யோசிச்சு அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கிட்டேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவின் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதை கூட பார்த்திங்கன்னா இந்த யமுனா வந்து தப்பாக தான் நினைக்கிறாங்க. என்னத்தை சொல்ல, இதெல்லாம் திருந்தாத ஜென்மம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். என்னப்பா இந்த ராகினியே ஆளவே காணாம்னு சொல்லிட்டு நினச்சோம். அவங்களுமே பார்த்திங்கன்னா இங்கே மறுபடியுமே நம்ம காவேரியை சீண்டி பார்க்குறதுக்காக வரப்போகிறாங்க. ஏன்னா இவங்க தானே மெயின் வில்லியே, பல வேலைகள் பார்த்தாங்க இங்கே நம்ம காவேரியோட சந்தோஷத்தை வந்து கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எந்த ஒரு வேலையும் பார்க்காமையே பார்த்திங்கன்னா இங்கே காவேரி வந்து வெளியே வந்தது ரொம்பவே அவங்களுக்கு வசதியாக போச்சு. இப்போது நிவின் வீட்டில் தான் நம்ம காவேரி குடும்பம் இருக்குது வந்து நம்ம ராகினிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. நிவினோட அம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா காவேரியோட குடும்பம் அவங்க வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. சும்மாவே இந்த யமுனா இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காம இருந்தது. இப்போ மொத்த குடும்பத்தையும் அவங்க அந்த வீட்டில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செம்ம வெறுப்பாகுது. என்னடா பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நிவின் வேற இப்படி சொல்லிட்டானே, எதுவுமே பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது, என்னதான் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, நம்ம தானே வந்து எதுவும் பேசக்கூடாது, சொல்கிறவங்கள்ட்ட சொன்னால் வந்து தன்னால் வந்து அசிங்கப்படுத்துவாங்க, நல்லாவே இந்த குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு ஆள் இல்லாமையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ராகினிக்கு வந்து கால் பண்ணுறாங்க நிவினோட அம்மா. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராகினிக்கு விஷயம் தெரியுது. இந்த மாதிரி நிவினோட அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த காவேரியோட குடும்பம் இங்கே தான் இருக்குது ராகினி, கூட்டு வந்து இப்படி நிவின் வந்து நம்ம வீட்டில் தங்க வச்சுட்டான், ஒரே தலைவலியாக இருக்குது, அதுகளை பார்க்கும்போது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, எப்படா அந்த வீட்டை விட்டு போகும்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராகினி வந்து அப்படி பார்த்தீங்கன்னா நக்கலாக சிரிக்கிறாங்க. என்னங்கத்த சொல்கிறீங்க, அதுக்கு அங்கே தான் இருக்குங்களா, இந்த வர்றேன் நான் வந்து பற்றி விட்றேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன வேற அந்த நிவின் வந்து அதுகளை எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன், இல்லைன்னா வந்த அன்னைக்கே வந்து அதுகளை அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டுருப்பேன் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், நான் வந்து கச்சேரியை வச்சுக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த ராகினி இருந்துக்கிட்டு பசுபதிக்குமே வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க. எப்பா நம்மளுக்கு வேலை வந்துருச்சுப்பா, இங்கே வாங்க, அத்தை வீட்டில் தான் அந்த காவேரி மொத்த குடும்பமும் இருக்காங்க, வாங்க வாங்க, அதுக்கு எங்கடா போச்சு, எந்த ரோட்டில் இருக்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம், இப்போ பார்த்தேன்னா நம்மக்கிட்ட அசிங்கப்படுறதுக்கு ரொம்பவே தயாராக இருக்குங்க, கிளம்பி போயிட்டு அதுகளை நம்ம ஒரு வழி பண்ணிட்டு வந்துடலாம், அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு வரலாம், நல்லா அசிங்கப்படுத்தணும் அதுகளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பசுபதி ரெண்டு பேருமே கிளம்பி இங்கே நிவினோட வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. பசுபதி ராகினிக்கு இன்னுமே வசதியாக போச்சுங்க, வாங்க உங்களை பார்க்குறதுக்கு தான் வந்தேன், போயும் போய் இங்கே வந்து இருக்கீங்க, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, வீடு எதுவும் கிடைக்கலனா எங்கள் அத்தை வீட்டில் வந்து இருப்பீங்களா, போயிட்டு ரோட்டில் தங்குங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்டபடியே வந்து பேசியிருக்கிறாங்க. எங்கள் காவேரி என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் வந்து ரொம்பவே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கிட்டலாம் போயிட்டு பேச்சு வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு உங்கள் குடும்பமே வந்து நாண்டுக்கிட்டு சாகலாம் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஓவராக வந்து லிமிட்டை மீறி வந்து இந்த ராகினி பசுபதி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு வந்துடுறாங்க. இவங்க பேசுகிறத கேட்டுட்டு நிவினுக்கு ரொம்பவே செம்மையாக கோவம் வருது. ஏய் உங்களுக்குலாம் அறிவே கிடையாது, உங்களை யார் இங்கே வர சொன்னால், ஃபஸ்ட்டு கிளம்புங்க, நீங்கள் யார் வந்து காவேரி குடும்பத்தை இங்கே வர வேணாம்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு, அவங்க வீட்டில் நான் பொண்ணு எடுத்திருக்கேன், அவங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஃபஸ்ட்டு அழைக்காமல் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டே கிளம்புங்க, எங்கள் வாசலில் நிற்கிறது கூட உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது, உங்களை பார்க்குறதுக்கே ரொம்பவே அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக வந்து பசுபதி ராகினி ரெண்டு பேர்த்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெளுத்து கட்டுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகினி அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷனாகி நிற்கிறாங்க. நீ என்ன தான் சொன்னாலும் நிவின், நான் ஒன்றும் ஓ வீட்டுக்கு வரல, இது என் அத்தை மாமா வீடு, எனக்கு வர்றதுக்கு உரிமை இருக்குது சரியா, எங்கள் அப்பாவோட தங்கச்சி வீடு, நான் வரதான் செய்வேன், ஆனால் இதுக வந்து இதுகளுக்கெல்லாம் என்ன கண்ட கண்ட நாய்ங்களெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு நீ என்னைய பேசிகிட்டு இருக்கியா, பணத்துக்காக கல்யாணம் பண்ண இவெல்லாம் உனக்கு வந்து ஒரு ஆளாக ஃபஸ்ட்டு, கொஞ்சம் கூட வந்து வாழ்க்கையே நினைக்கல, அவளுக்கெல்லாம் பணம் தான் முக்கியம், உன்னை கூட அவள் உண்மையாவா லவ் பண்ணா நினச்ச, எல்லாமே பணத்துக்காக தான், எல்லாமே வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக வந்து இந்த ராகினி பேசிகிட்டே போகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் நிவின் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்பட்டு ராகினி அடிக்கிறதுக்காக வந்து கையை ஓங்குறாரு. இதுக்கப்புறம் வந்து நீ காவிரியை பேசுனேன்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, ஒழுங்காக என் கண்ணு முன்னாடியே நிற்காம ஓடி போயிரு அந்த மாதிரி வந்து திட்டுறாங்க. அப்படிலாம் நான் போக முடியாது, வேணும்னா வந்து இதுங்களை வேணால் வீட்டை விட்டு அனுப்பிச்சி விடு, நானும் வந்து இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் அத்தை கூட இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்கு ஆசையாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உன்னெல்லாம் பேசவே முடியாது, ச்சீ நீலாம் ஒரு பொண்ணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் இருந்துக்கிட்டு ராகினியை திட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேகமாக வீட்டுக்குள்ளே ராகினி இருந்துக்கிட்டு போகிறாங்க. அத்தை அத்தை எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. வாமா ராகினி, எப்போ வந்தால் இப்போ தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை இப்போ தான் வந்தேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசுக்கே சரியில்லை, நான் வந்து ஒரு 2-3 நாள் இங்கே உங்கள் கூட தங்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா ராகினி, இதை என்ன நீ என்கிட்ட கேட்கவா செய்யணும், இது ஓ வீடுமா, ஓ வீடு மாதிரி நீ வந்து எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம், யார் யாரோ இருக்காங்க, நீ இருக்கிறதுக்கு என்ன என்கிட்ட என்ன கேட்கவா செய்யணும், தாராளமாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சரிங்க அத்தை, ஆனால் நீங்கள் இருக்க சொல்கிறீங்க, ஆனால் வந்து இந்த வீட்டில் மற்றவங்களாம் வந்து அப்படியே என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நிவினோட அம்மா பார்த்தீங்கன்னா வேணும்னே ராகினிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நீ தாராளமாக இந்த வீட்டில் இருமா, யார் என்ன சொன்னால் என்ன, என் மருமக நீனு சரியா, இந்த வீட்டுக்கு நீ கல்யாணம் பண்ணி வந்தாதான் என் மருமகள்லாம் கிடையாது, என் அண்ணன் பொண்ணு சரியா, நீ உனக்கு இந்த வீட்டில் தங்குறதுக்கு அதிக உரிமை இருக்குது, நீ தாராளமாக இரு, எவ்வளோ நாள் வேணால் இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே காவிரியோட குடும்பத்தை ஒரு மாதிரி நக்கலாக பார்த்து சிரிக்கிறாங்க. இங்கே நிவினுக்கு சுத்தமாக பிடிக்கலை. இங்கே போயிட்டு அவங்க அம்மாவை பார்த்து பேசுகிறாங்க. என்னம்மா உன்னால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன் பொண்ணை வச்சு இந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறியா என்ன, நீலாம் திருந்தவே மாட்டேல, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, உனக்கு ஃபஸ்ட்டு ஒரு முடிவு கட்டணும், உனக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்தாதே என் மனசு ஆறும், நீ பாருவேன், நான் இப்போ காவேரியோட குடும்பம் போவாங்க பார்த்தியா இந்த வீட்டை விட்டு, அவங்க கூடயே நானும் போயிட போகிறேன், அப்போ தான் உனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதை கேட்டு வந்து நிவினோட அம்மா ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்கமிங் எபிசோடில் என்னெல்லாம் தரமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.